ஓம் சத்குரு அப்பாவே சரணம். உன்னோட தொழிலில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது இல்லையா? என்னோட தொழிலில் நிறைய நஷ்டம் ஏற்படுது, கடன் தொல்லை அதிகமாக இருக்குது, என்னால் சமாளிக்க முடியலப்பான்னு நீ ரொம்பவுமே வருத்தப்படுற இல்லையா தங்கம்? உன்னோட வேலையில் இனி கொஞ்சம் கொஞ்சமாக உனக்கு முன்னேற்றம் கிடைக்க போகுது தங்கம். உனக்கான புதிய வாய்ப்புகள் உன்னை தேடி வரப்போகுது. வர வாய்ப்புகளை நல்ல முறையில் பயன்படுத்தி நீ முன்னேறணும் தங்கம். எதுக்குமே கவலைப்படாத, தைரியமாக இரு. எந்த ஒரு வேலையை செய்கிறப்பவும் நல்லா யோசிச்சு முடிவு எடு. எது சரி எது தவறு அப்படிங்கிறத ஒரு தடவைக்கு பல தடவை யோசிச்சு நல்ல முடிவாக எடுக்கணும், சரியா? யாரையுமே முழுசாக நம்பாத. புதிய சவாலான சூழ்நிலைகள் உனக்கு நிறைய ஏற்பட்டாலும் நீ உன்னோட அறிவு திறனால அதை சரியான முறையில் கையாண்டு நீ முன்னேறணும் தங்கம். எதுக்குமே பயப்படாத. உன்னோட பயம்தான் உனக்கு முதல் எதிரியாக வந்து நிற்கும். அதனால் எதுக்கும் பயப்படாமல் தைரியமாக இருக்கணும், சரியா? உனக்குள்ளே இருக்கிற பயம் உன்னை யோசிக்க விடாமல் தடுத்துரும். அதனால் எதுக்கும் பயப்படாமல் தைரியமாக நல்லா யோசித்து முடிவெடுத்து ஒரு வேலையை செய்ய தங்கம். நேர்மையான வழியில் யாருக்குமே எந்த ஒரு தீங்கும் செய்யாமல் யாரையும் ஏமாத்தாமல் நீ கஷ்டப்பட்டு ஒரு வேலையை செய்கிறப்போ உனக்கு நிச்சயம் அதில் வெற்றி கிடைக்கும், சரியா? நீ ஒரு வேலையை செய்கிறப்போ நிறைய தடைகள் வரலாம், உன்னை சோர்வடையவும் வைக்கலாம். இதுக்கு மேலே என்னால் இந்த தொழிலில் முன்னேற முடியாது, இதை பாதியோடு விட்டரலாம் அப்படிங்கிற எதிர்மறையான எண்ணம் கூட உனக்குள்ளே வரலாம் தங்கம். இது எல்லாத்தையும் நீ கடந்து வரணும். தடைகளை தாண்டி முன்னேறி வரணும். உன்னை சுற்றி இருக்கிறவங்க இது உனக்கு தேவையில்லாத வேலை, இதை விட்டுட்டு நீ வேற வேலையை பாரு அப்படின்னு கூட உன்னை சொல்லுவாங்க. ஆனால் அதையெல்லாம் நீ காதில் வாங்காத, சரியா? இப்போ இப்படி சொல்கிறவங்க தான் நாளைக்கு நீ வெற்றி பெற்று வரப்போ உன்னோட முயற்சியால் தான் உனக்கு வெற்றி கிடைச்சிருக்குது அப்படின்னு உன்னை பாராட்டவும் செய்வாங்க தங்கம். அதனால் யார் சொல்கிறதையும் நீ காதில் வாங்காமல் உன் வேலையை நீ சரியாக செய். பேசுகிறவங்க எப்படி வேணாலும் பேசுவாங்க தங்கம். இன்னைக்கு உன்னை திட்டுறவங்களே நாளைக்கு உன்னை பாராட்டவும் செய்வாங்க. எந்த ஒரு வேலையும் எடுத்த உடனேயே வெற்றி கிடைக்காது இல்லையா? நிறைய தடைகள், தோல்விகள், அவமானங்கள் இது எல்லாமே வரும் தங்கம். இது எல்லாத்தையுமே தாண்டி தான் உன்னால் வெற்றி பெற முடியும். அந்த வெற்றி தான் உனக்கு என்றைக்குமே நிலையானதாகவும் இருக்கும்.
தோல்வி அடைஞ்சிட்டோமே அப்படின்னு துவண்டு போகாத. தொடர்ந்து முயற்சி செய். உன்னோட முயற்சி என்னைக்குமே வீண் போகாது, சரியா? உன்னோட அறிவு திறனை பயன்படுத்தி நீ முன்னேறி காட்டு தங்கம். உன் கூடவே உன் அப்பா உனக்கு துணையா என்னைக்கும் நான் இருப்பேன். வெற்றி அடைஞ்சிட்டோமே அப்படின்னு அதிகமாக சந்தோஷமும் படக்கூடாது. அதே மாதிரி தோல்வி அடைஞ்சிட்டோமே அப்படின்னு அதிகமாக வருத்தமும் படக்கூடாது. வெற்றி தோல்வி ரெண்டையுமே சமமாக எடுத்துக்க தங்கம். எப்பவுமே உனக்கு மேலே இருக்கிறவங்கள பார்த்து நீ ஏங்கவும் கூடாது. ஏன்னா அது உனக்கு தாழ்வு மனப்பான்மையை கொண்டு வந்துடும். அதே மாதிரி உனக்கு கீழே இருக்கிறவங்கள பார்த்து ஏளனமாகவும் நினைக்கக்கூடாது. ஏன்னா அது உனக்கு தலகணத்தை கொண்டு வந்துடும். உன்னை யாரோடையும் ஒப்பிடாம நீ நீயா இரு. அப்பதான் உனக்குள்ள தன்னம்பிக்கை வரும். சரியா தங்கம்? எதுக்கும் கவலைப்படாம தைரியமா முன்னேறி காட்டு. உன் வாழ்க்கையில சாதிச்சு காட்டு. உன்னை ஏளனமா பார்த்தவங்க முன்னாடி நீ ஜெயிச்சு காட்டு தங்கம். உனக்கு துணை.